மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு.ஆர்.காந்தி வாலாஜா ஊராட்சி ஒன்றியம் வானாபாடி ஊராட்சியில் பொன்னை ஆற்றிலிருந்து வானாபாடி ஊராட்சிக்கு ரூபாய் தொன்னூற்றி எட்டு புள்ளி பதினேழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் குடிநீர் கொண்டுவரும் பணிக்கு அடிக்கல் நாட்டி பணியினை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து, மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை வழங்கினார். முன்னதாக வானாபாடி ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் பனிரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள அங்கன்வாடி மையத்தினை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சிகளுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி வளர்மதி அவர்கள் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் லோகநாயகி, ஒன்றிய குழு தலைவர் வெங்கட்ரமணன், தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.